அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் 131 எம்எல்ஏக்கள் பங்கேற்பதாக தகவல். அதிமுக தலைமை கழகத்தில் கடந்த 5ஆம் தேதி நடந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சட்டமன்ற கட்சி தலைவராக சசிகலா தேர்வு செய்யப்பட்டார். இதற்கான தீர்மானத்தில் சசிகலா பெயரை முதல் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் முன்மொழிந்தார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் திடீரென்று சசிகலாவுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளார். இதனையடுத்து அதிமுக பொருளாளர் பதவியில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். இதனையடுத்து சசிகலாவை முதலமைச்சராக தேர்வு செய்து பன்னீர்செல்வம் முன்மொழிந்த கடிதத்திற்கு பதில் புதிய கடிதம் தயாரிக்கப்படுகிறது. இதற்காக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று காலை ராயப்பேட்டை தலைமை கழகத்தில் மீண்டும் அவசரமாக கூடியது. இதில் சசிகலாவை ஆதரிக்கும் அதிமுக எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர். தலைமை கழகத்திற்கு சசிகலா வந்ததை தொடர்ந்து எம்எல்ஏக்கள் கூட்டம் தொடங்கியது. இந்த கூட்டத்தில் மொத்தம் உள்ள 134 அதிமுக எம்எல்ஏக்களில் 131 பேர் கலந்து கொண்டனர். 2 எம்எல்ஏக்கள் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்திருப்பதால் கூட்டத்திற்கு வரவில்லை. இதன் மூலம் சசிகலாவிற்கு 131 எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்திருப்பதாக தெரியவந்துள்ளது.